இப்போ மிதுன ராசி, மிதுனம் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்குரிய ஒரு அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மரகதம், இந்த ஸ்டோன் அணியறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றத வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. தாம்பரத்துலேருந்து கரெக்டாக 18 கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து கரெக்டாக 13 கிலோமீட்டர்ஸ், ரெண்டுத்துக்கும் சென்டரில் மறைமலை நகர், மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட், அருண் ஹார்ட்வேர்ஸ்க்கும் ஜூனியர் குப்பனாக்கும் நடுவில் Om Prakash bike Honda showroom, SS sports showroom மேலே வந்து நெட்டட் கட்டியிருப்பாங்க. இந்த கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களே அந்த நெட் கட்டியிருப்பாங்க. நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். நம்ம ஷாப்புக்கு வெளியில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போது நீங்கள் அதை வச்சு உள்ளே வந்துடலாம். சைடில் வந்து வழி இருக்குது, உள்ளே வந்துடலாம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் வந்து 10 மணிக்கு திறப்போம். நைட்டு வந்து 7:30 மணி வரையும் இருக்குது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்கணும்னா சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசியோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பார்க்க முடியும். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருக்கிறீங்க, சிருஷ்டி ஒளி சேனலுக்கு நீங்க புதுசா இருக்கிறீங்கன்னா, எப்பா வீடியோவே போடலை அதுக்குள்ளேயே நீங்க லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் தானே சொல்ல போற அப்படின்னு தானே சொல்ல போறீங்க. கரெக்டு தான். வீடியோ பிடிச்சா நீங்களே பண்ண போறீங்க. இருந்தாலும் இந்த சிருஷ்டி ஒளி சார்பில் உங்க ஃபேமிலி நம்பரா லைக் ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் போடக்கூடிய வீடியோவை ஃபஸ்ட் ஆளாக நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்த்து செலக்ட் பண்ணி அந்த பொருளை நீங்கள் உடனே வாங்கிக்கலாம். இன்னைக்கு மிதுன ராசியில் பிறந்தவங்க வந்து, இல்லை மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க, இல்லை உங்களுக்கு புதன் திசை நடக்கிறவங்க இந்த எமரால்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சைக்கல், அது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பச்சையாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதுவாக இருக்கும். ஸோ இந்த எமரால்டு வந்து ஒருத்தவங்க அணிகிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த எமரால்டோட தன்மை வந்து புதனோட அதிபதியான பெருமாளை உங்கள் இடத்துல கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் கிடையாது, பில்லி சூனியம் வைப்பு அந்த மாதிரி விஷயங்களை வந்து அண்டாமல் பார்த்துக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த எமரால்டை ஒருத்தவங்க பயன்படுத்தினால தொழில் அபிவிருத்தி கிடைக்கும். இந்த தொழில் அபிவிருத்தி எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதனோட கலர், உரிதான கலருன்னு கேட்டிங்கன்னா பச்சை நிறம். இந்த பச்சை வந்து பசுமையை குறிக்கும். இந்த பச்சை நிறத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமரால்டுன்றது ரொம்ப காஸ்ட்லி. அப்போ எமரால்டு வாங்க முடியாதவங்க என்ன வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா க்ரீன் ஜேட் வாங்குவாங்க. இந்த உபரத்தினத்தில் க்ரீன் ஜேட் வரும். அதே போல் எமரால்டு இல்லாதவங்கள இந்த வந்து க்ரீன் ஜேடில் ஸ்டோன் ட்ரீ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குபேரனுக்குரியதான பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல மாற்றம் இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரகதம் ஒரிஜினல் இருக்குது, அதே மாதிரி மாலைகள் இருக்குது, ஸ்டோன் ட்ரீ இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், லிங்கமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எமரால்ட்லேயே பண்ணியிருக்கோம். பியூர் எமரால்டில் லிங்கமே பண்ணியிருக்கோம் டாலராக. ஸோ எமரால்டு ஸ்டோனாகவும் இருக்குது. இந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களும் சரி கன்னி ராசிக்காரங்களும் சரி ஒரே ஸ்டோன் தான். ஸோ இதை அணியறதுனால உங்களோட தொழில் அபிவிருத்தியை மட்டும் இல்லாமல் கற்பனை திறன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கற்பனை திறன் உள்ளவங்களாகவும் பேச்சாற்றல் மிக்கவங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. உங்களோட அதிர்ஷ்ட கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை சொன்னேன், லக்ஷ்மி தாயாரை சொன்னேன், குபேரனை சொன்னேன். இவங்க மூணு பேரோட இது வந்து பார்த்தீங்கன்னா புதனை தான் குறிக்கும். அதிர்ஷ்ட நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. உங்களுக்கு ஆகாத இது வந்து பார்த்தீங்கன்னா மேஷம் அப்புறம் விருச்சகம் உங்களுக்கு ஆகாது. எதனாலனா உங்களுக்கு அறவே ஆகாது. ஏன்னா செவ்வாய் அது. நீங்கள் வந்து புதன், புதன் அப்படின்னும் பொழுது அது அலி கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆணாகவும் பெண்ணாகவும் ஆகக்கூடிய ஒரு கிரகம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்தார் அப்படின்னு வரும். அந்த மோகினி அவதாரம் எடுத்து தான் பாற்கடலை கடையும் பொழுது அந்த அமிர்தத்தை தேவர்களை மட்டும் கொடுத்து அசுரர்கிட்ட கொடுக்காம தப்பிக்க வச்சார். பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்து தான் ஹரிகர சுதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயப்பனை ஈன்று கொடுத்தார். ஸோ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு பெண் இருக்கிறா அப்படின்றத எடுத்துக்காட்டுறது தான் இந்த புதன் கிரகம். இந்த புதன் கிரகம், இந்த புதன் திசை நடக்கிறவங்க, இந்த புதன் கிரகம் இருக்கிறவங்க ஒரு தொழில் பண்ணாங்கன்னா நல்ல க்ரோத் இருப்பாங்க. அதுக்கு ஊன்றுதலா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கறது தான் இந்த எமரால்டு கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும். ஸோ இதை அணிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளமாகவும் நலமாகவும் மாறலாம். ஸோ இதே போல தான் கன்னி ராசிக்கும் அது என்ன எந்த மாதிரி அணியலாம் அப்படின்னு இந்த மாதிரி இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது. அது என்னென்ன பொருள் அப்படின்றத கன்னி ராசியில் நம்ம பார்க்கலாம். இப்போ மிதுன ராசியில் இருக்கிறவங்க நீங்கள் மோதிரமாகவோ மாலையாவோ நீங்கள் வந்து அணிஞ்சு உங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.